இனிப்பு போண்டா தான் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவையான பொருள் வந்து மைதா, ரவை, சர்க்கரை, மூணே பொருளை வச்சு செய்ய போகிறோம். ரோட்டு கடையில், டீ கடையில் வந்து போண்டா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இனிப்பு போண்டா தான் நம்ம செய்கிறோம். இது மூணும் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸ்வீட் அதிகமாக எடுத்து கொடுக்கறதுக்கு உப்பு லைட்டாக சேர்த்து நல்லா தண்ணி மாதிரி கரைச்சிக்கோங்க. கரைச்சிக்கிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் போட்டு எடுங்க. நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் தான் போடணும், இல்லைன்னா இதாகவே இருக்கும். அதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா சூடு பண்ணிக்கிட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. அது சிம்மில் வச்சா தான் நல்லா வெந்து வரும். இல்லைன்னா மேலெல்லாம் வெந்த மாதிரி உள்ளே அப்படியே மாவு மாவாகவே இருக்கும். அதுக்கு தான் நல்லா சூடான பதத்தில் போட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா திருப்பி திருப்பி விடணும். திருப்பி திருப்பி விட்டால் தான் நாலு பக்கமாக வெந்து வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வெந்து வந்துச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாக இந்த ஸ்நாக்ஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றி வச்சுக்கோங்க. மாற்றிட்டு குழந்தைங்களுக்கு இதை கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் போயிட்டு வந்து இந்த ஸ்நாக்ஸு நம்ம கடையில் எவ்வளோ ஸ்நாக்ஸ் வாங்கி தருவோம், அது மாதிரி வாங்கி கொடுத்தாலும் இது வந்து சும்மா வாரத்தில் ஒரு டைம் நீங்களாக ஒன்று குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா இது சாஃப்டாக இருக்கும். சில பேர் வந்து இது சாஃப்டாக வரணும், நல்லா பஞ்சு மாதிரி வரணும்னு சொல்லி கொஞ்சம் லைட்டாக சோடா உப்பு சேர்த்துக்குவாங்க. அதெல்லாம் போடாதீங்க, அது குழந்தைகளுக்கு நல்லாவே இருக்காது, உடம்புக்கு கொஞ்சம் அலர்ஜி வந்துடும். அதனால் மூணு பொருளை வச்சு செஞ்சாவே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக பஞ்சு மாதிரி வரும். இதுக்கு சோடாப்பு போடணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்களும் போடாதீங்க, யாரும் போட்டு கொடுக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.